Hi hello welcome back to our channel. So இன்றைக்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா பிரித்தெழுதுகோட புணர்ச்சி விகிதல் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிளோட அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்றதுக்கு. ஸோ நீள் குட்டல் உழைப்பு, அதில் வந்து கடைசி ஃபஸ்ட்டு வந்து நிலைமொழி, செகண்ட் வந்து வருமொழின்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு இல் குட்டல் ஊ வந்து லு, நீளுழைப்பு அப்படின்னு ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சின்னா எதுவுமே கூட ஒரு எழுத்து வராது, இல்லை மறையாது, திரியாது, எதுவுமே இல்லாமல் அப்படியே ஜாயின் ஆகிறது வந்து இயல்பு புணர்ச்சி. ஸோ புணர்ச்சியின் போது மாற்றங்கள் எதுவும் இன்றி இயல்பாக புணர்வது களம் குட்டல் பகம், களம்பகம். நெக்ஸ்ட் வந்து தண்டலிற் பதம். ஸோ தன்மை குட்டல் தளிர் குட்டல் பதம். ஸோ இதுக்கு வந்து என்ன புணர்ச்சி வரும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Because எனக்கு வந்து தெரியல. நெக்ஸ்ட் வந்து பைநினம். ஸோ பைநினம் வந்து பசுமை குட்டல் நினம். ஸோ பசுமை குட்டல் நினம் எப்படி பைநினமாக மாறுச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஈறு போதல் என்னும் விதிப்படி மை நீங்கியது. ஸோ அதில் இருக்க மை போச்சு அப்படின்னா பசு குட்டல் நினம். நெக்ஸ்ட் வந்து அடியகரம் ஐயாதல் என்னும் விதிப்படி பையானது. ஸோ பா வந்து பை சு குட்டல் நினம் அப்படின்னு வந்து மாறியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து இணையமும் என்னும் விதிப்படி உயிர்மை கெட்டது. ஸோ அந்த சு வந்து போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இனமிகல் என்னும் விதிப்படி வருமொழியின் முதல் எழுத்தான இன்னுக்கு இணையான ஒற்று மிகுந்துள்ளது பைநினம் அப்படின்னு வந்து மாறியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆற்றீர், ஆற்று குட்டல் ஆ குட்டல் ஈர். இதுக்கும் வந்து என்ன விதின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து கன்றா, கன்றா வந்து கன்று குட்டல் ஆ, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி ரூவில் வந்து இர்குட்டல் ஊ. ஸோ அந்த ஊ போனதுக்கப்புறம் கடைசி இரு குட்டல் ஆவும் சேர்ந்து ராவா மாறி கன்றா அப்படின்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சின்னால், சின்னால் வந்து சில குட்டல் நாள். ஸோ இதுக்கும் என்ன விதின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நன்னூல், நன்மை குட்டல் நூல். நெக்ஸ்ட் வந்து வெற்றிலை, வெறுமை குட்டல் இலை. ஸோ இதில் முன்னாடி பார்த்தோம் அந்த பயணினம்க்கு பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை நீங்கியது. இப்போ மை போயிடுச்சு அப்படின்னா வெறு குட்டல் இலை. நெக்ஸ்ட் வந்து உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்றத இதை விதிப்படி இர்குட்டல் ஊவில் வந்து ஊ போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வெர்குட்டல் இலைன்னு இருக்குது. நெக்ஸ்ட்டு தன்னொற்று இரட்டல் அப்படின்ற விதிப்படி அந்த இர் வந்து ரெண்டு இர்ராக மாறி இரு குட்டல் ஈ வந்து ரீயா மாறி வெற்றிலை அப்படின்னு வந்து ஆயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து காட்டுக்கோழி, காடு குட்டல் கோழி. ஸோ இந்த காடு குட்டல் கோழி எப்படி காட்டுக்கோழியாக மாறுச்சு அப்படின்னா டகரம் ஊர்ந்து வரும். ஸோ காடுல வந்து கடைசியில் டாதானே இருக்குது. ஸோ டகரம் ஊர்ந்து வரும் நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து வருமொழியோடு இணையும் போது அவை ஊர்ந்து வரும் ஒற்று வந்து ரட்டித்து புணரும். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து டகரம். ஸோ அது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். அது வருமொழியில் வந்து கோ, அது வந்து நெடில் தானே, அதே மாதிரி குற்றியலுகரமாக இருக்குது. ஸோ அது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதோட ஒற்று, அதாவது அந்த டகரத்தோட ஒற்று வந்து ரெட்டிக்கும். ஸோ ஏற்கனவே டா இருக்குது. ஸோ இன்னொரு ஒரு இட்டு வந்தனால இட்டு குட்டல் ஊ வந்து அப்புறம் ப்ளஸ் கோழி. ஸோ காட்டு, அதுக்கப்புறம் அந்த இனம் மிகழ்க்கேற்ற மாதிரி இக்கு வந்து முளைச்சிருக்கு. ஸோ காட்டு கோழி. நெக்ஸ்ட் வந்து முன்னரன், முன் குட்டல் அரண். இதில் வந்து <clears throat> first விதி என்னென்னா தனிக்குறில் முன் உயிர்வரின் இரட்டும். ஸோ மூ வந்து குரில். ஸோ அந்த குரிலுக்கு பக்கத்தில் ஒற்று இருக்குது. ஸோ தனிக்குறில் முன் ஒற்று, வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்து. ஸோ அதனால் அது வந்து இரட்டும். ஸோ தனிக்குறில் முன் உயிர்வரின் இரட்டும் அப்படின்ற விதிப்படி முன்னரன் அப்படின்னு வந்து மாறியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து தாதூதி. தாதூதி என்னன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஸோ இதில் வந்து தூ இருக்குல்ல, தூ வந்து இத்து குட்டல் ஊ. ஸோ வருமொழியில் ஃபஸ்ட்டு வந்து உயிர் எழுத்து வருது, அதனால அந்த ஊ போயிடும். போச்சு அப்படின்னா இத்து குட்டல் ஊ பெரிய ஊ வந்து தூவாக மாறிடும், பெரிய தூவாக மாறும். ஸோ தாதூதி. நெக்ஸ்ட் வந்து விழித்து குட்டல் எழும், விழித்தெழும் எப்படின்னு மாறி இருக்கு. ஸோ இதுக்கும் அதே தான், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஸோ வருமொழியில் முதல் எழுத்து வந்து உயிர் எழுத்தாக இருக்குது. அப்படி உயிர் எழுத்து வந்தால் அந்த இத்து குட்டல் ஊ இருக்குல்ல, அந்த ஊ வந்து போயிடும், உக்குரல் போயிடும். போச்சு அப்படின்னா இத்து குட்டல் ஏ வந்து தேவா மாறி இருக்கு, விழித்தெழும். நெக்ஸ்ட் வந்து நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓர் எழுத்து மறைவது கெடுதல் விகாரம். ஸோ நிலைமொழியும் வருமொழியும் சேரும் போது ஒரு எழுத்து மறைஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து கெடுதல் விகாரம். ஸோ நீலம் கூட்டல் வானில் இம்மு போய் நீலவான் அப்படின்னு மாறியிருக்கு. நெக்ஸ்ட் இவை கூட்டல் எட்டும். இதில் நிலைமொழியின் ஈற்றில் வந்து கடைசியில் என்னென்ன இருக்குது, இ இ ஐ அப்படின்ற உயிரெழுத்து இருந்துச்சு அப்படின்னா ஈராக உடைய சொற்கள் நிற்கும். ஸோ இதுலேயும் அதே தான் நம்மளுக்கு இருக்குது. அதாவது வை அப்படின்னா ஐ வந்து இருக்குது. அவற்றின் முன் அதில் வந்து வருமொழியில் உயிரெழுத்து முதலாக உடைய சொற்கள் சேருச்சு அப்படின்னா, அதாவது இப்போ எட்டும் அப்படின்ல வந்து ஃபஸ்ட்டு எழுத்து என்ன, உயிரெழுத்து தான் வந்து இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா யகரம் அப்படின்ற ஒரு உடம்பெடும் மை நடுவில் வந்து தோன்றும். ஸோ இவை கூட்டல் எட்டும்ல எகரம் யா வந்துச்சுன்னா ஈ கூட்டல் ஏ வந்து ஏவா மாறி இவை எட்டும் அப்படின்னு வந்து மாறியிருக்கு. நெக்ஸ்ட் வானம் கூட்டல் அளந்தது. ஸோ இதில் நிலைமொழியில் கடைசி உடல், அதாவது மெய் எழுத்தை தான் வந்து உடல்னு சொல்லுவாங்க. ஸோ இம் இருக்குது. வருமொழியில் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்குது. இம் குட்டல் ஆனா வானம் அளந்தது அப்படின்னு மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து காடு குட்டல் ஆறு. ஸோ இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அதே முன்னாடி படிச்சோம்ல, டகரம் ஊர்ந்து வரும் நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து வருமொழியோடு இணையும் போது அவை ஊர்ந்து வரும் ஒற்று ரெட்டித்து புணரும். ஸோ காடுல டா வந்து டகரம், அதே மாதிரி வருமொழியோடு இணைந்து வரும்போது அந்த டா வந்து அதே ரெட்டித்து புணரும். ஸோ ரெண்டாக வரும். ரெண்டாக வந்தனால ஸோ இட்டு குட்டல் ஊ வந்து 2, இன்னொரு இட்டு வந்து இன்னொரு இட்டும் சேர்ந்து ஸோ கா இட்டு ப்ளஸ் இட்டு குட்டல் ஊ ப்ளஸ் ஆறு அப்படின்னு மாறி இருக்கு. உயிர்வரை நொக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்ற விதிப்படி அந்த ஊ போயிட்டு அதுக்கப்புறம் காட்டு கா இட் ரெண்டு இட்டு ப்ளஸ் ஆறு, அந்த இட்டு குட்டல் ஆ வந்து டாவாக மாறும். எப்போனா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்ற விதிப்படி. ஸோ இது வந்து பழைய கொஷின் பேப்பர்லேருந்து வந்த சாம்பிள்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.